இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்துல கூட நம்ம விடுதலை மாதம் என்ற தலைப்பின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 1வது வசனம், கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும் சொல்லிட்டு நல்ல ஒரு அழகான ஒரு வார்த்தை. ஆண்டவர் கொடுக்கிற எல்லா வார்த்தையும் அழகான அற்புதமான வார்த்தை தான். நான் ஒரு காலமும் நான் வெட்கம் அடையக்கூடாது ஆண்டவரே, நான் உங்களை நம்பி இருக்கிறபடினா நான் வெட்கப்பட்டு போகாதபடி என்ன செய்யும், உங்களுக்கு ஒரு நீதி இரு, அதனால எங்க நீதி நிமித்தமா என்ன என்ன பண்ணுங்க, விடுவியுங்க அப்படின்னு சொல்லி இங்க தாவீது அழகா சொல்றதை பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம மனுஷனை நம்பி நம்ம போறதை காட்டிலும், என் ஃப்ரெண்டு என் சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் நம்பி நீங்க போறதை காட்டிலும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தா நம்ம வெட்கப்பட விடவே மாட்டாரு. அவருடைய நீதினு ஒன்று இருக்கு, அந்த நீதி நிமித்தமா நம்மளை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை வசனம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த சேனல் அறிமுகப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பது நிச்சயம். ஆமென்.